இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலா வந்து ஒரு வழியாக ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழ்றதுக்கு முடிவு பண்ணுறாங்க. விஜய் வந்து காவேரிகிட்ட நாளைக்கு நான் வந்துடுவேன், உன்னை கூட்டு போயிடுவேன்றாங்க. சரி எங்கள் அம்மா விளையாடி என்ன பண்ணுவேன் அப்படின்றாங்க காவேரி. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நான் தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோன்னா நம்ம விஜயோட அம்மாவும் அவங்களோட பாட்டியும் முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி பசுபதியோடைய பிரச்சனை பயங்கரமாகிட்டுருக்கு, பசுபதினால தான் நம்ம விஜய்க்கு இவ்வளோ பிரச்சனை வருது, எல்லாத்துக்கும் காரணம் காவேரி தான், காவேரி சேரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த காவேரி வீட்டிலே போய் பாட்டி சொல்லிடுறாங்க, இனிமேல் வந்து உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டிலே வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டுக்கு அனுப்பாதீங்க, எல்லா பிரச்சனைக்கு காரணம் உங்கள் பொண்ணு தான் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து காவேரிட்டையும் போய் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஜய் மேலே நீ உண்மையான அன்பு வச்சிருந்தானா நீ விஜயை தேடி வரக்கூடாது, வி விஜய் இனிமேல் நீ வந்துடாத, எல்லாத்துக்கும் பிரச்சனை நீ தான், பசுபதி வந்து எந்த நேரம் என்ன பண்ணுவான்னு தெரியல, விஜய் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ உண்மையான அன்பு இருந்தால் நீ பிரிஞ்சு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி என்ன செய்யன்னு தெரியாமல் அப்படியே அழுகுறாங்க. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.